நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சிதம்பரம் அருகே சுமார் நாற்பது ஏக்கர் நெற்பயிர்களை அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகிறார்கள். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே சிறுகாலூர் ஊராட்சி மணக்கொடியான் இருப்பு கிராமத்தில் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் சுமார் நாற்பது ஏக்கர் நெல் சாகுபடி செய்து தற்போது அறுவடை செய்து இதே இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி மற்றும் பழனிவேல், சத்தியமூர்த்தி, கர்ணன், நடன சபாபதி, பாலு உள்ளிட்ட இருபதிற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மணக்குடியான் இருப்பு பகுதியில் சுமார் நாற்பது ஏக்கர் நெல் சாகுபடி செய்துள்ளனர். இவர்களது வயலில் நெல் அறுவடை செய்ய வேண்டும் என்றால் அதே பகுதியைச் சேர்ந்த தனிநபர் சுமார் இரண்டு ஏக்கர் நிலத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆனால் அந்த தனிநபர் இதற்கு வழி தராததால் இவர்களது வயலில் நெற்பயிர்களை அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் தனிநபர் ஆக்கிரமித்து வைத்துள்ள குன்னம் வாய்க்காலை ஆக்கிரமிப்பு அகற்றி அளவீடு செய்து பொது வழி அமைத்து தர வேண்டும் என அவர்களிடம் கோரிக்கை வைத்தும் பயன் இல்லாததால் முதல்வர் தனிப்பிரிவுக்கும் கடலூர் மாவட்ட ஆட்சியருக்கும் கோரிக்கை வைத்துள்ளனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து நெல் மணிகளை அறுவடை செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் என்றாலே விவசாயத்திற்கு பேர் போன மாவட்டம். விவசாயிகள் ஒற்றுமை இல்லாததால் சுமார் நாற்பது ஏக்கர் நெல்மணிகள் கருகி போகும் சூழ்நிலை உள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.